காதல் தோல்வியால தான் நடிகை oviya இப்படி அடிமையாயிட்டாங்களா, என்னோட அம்மாவோட ஆசையை நான் நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி zoya அவங்க கடைசியா குக்கு வித் கோமாளிலிருந்து வெளியேறும்போது ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி நிறைய வலி இருக்கு அப்படின்னு meena ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். நடிகை oviya சமீபத்துல ஒரு சில புகைப்படங்களை அவங்களுடைய இன்ஸ்டாவில பதிவிட்டிருந்தாங்க. இதை பார்த்த நிறைய பேர் என்னது oviya குடிக்க அடிமையாயிட்டாங்களா, குடிப்பழக்கம் தீங்கானது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு எல்லாம் நிறைய கருத்துக்களை அந்த இன்ஸ்டா போஸ்டர்ல பதிவிட்டது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சிலர் காதல் தோல்வியால oviya குடிக்க அடிமையாயிட்டாங்க அப்படின்னு உங்களை பத்தி செய்தியெல்லாம் எழுத ஆரம்பிச்சிருவாங்க, தயவு செஞ்சு இனிமேல் இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட பதிவிட்டிருக்காங்க. ஆனா அந்த புகைப்படத்தோட உண்மைத்தன்மை என்ன, எதனால அவங்க அப்படி பதிவிட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனா திடீர்னு oviya அவங்க ஏன் இப்படி எல்லாம் இறங்கிட்டாங்க அப்படின்னு தாங்க ஒரு சில கேள்விகள் வந்துட்டு இருக்கு. அடுத்து குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி ரொம்ப நல்ல ஒரு போட்டியாளரா இருந்தாங்க zoya. இவங்களுக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சது, ஒரு சில வெறுப்புகளும் கொடுத்தாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த வாரம் இவங்களை தான் வெளியேற்றி இருக்காங்க. ஏற்கனவே நடுவர்களால கண்டிக்கப்பட்டிருந்தாங்க zoya அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில விதிமுறைகளை மீறி இருந்தாங்க, அதனால அவங்களுக்கு வந்து நடுவர்களோட கண்டிப்பெல்லாம் கூட கிடைச்சது. அவங்களுடைய சமையல் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல அப்படின்னு சொல்லி இவங்களை இப்ப வெளியேற்றி இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்த அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியா ரொம்ப உருக்கமா அந்த நிகழ்ச்சியில பேசின அவங்க, எனக்கு ரொம்ப இது வருத்தமா இருக்கு, நடுவர்களோட தீர்ப்பை நான் மதிக்கிறேன், இந்த நிகழ்ச்சி எனக்கு பெரிய வரவேற்பை பெற்று கொடுத்துச்சு, என்னோட அம்மாவோட ஆசை நான் புடவை கட்டி கை நிறைய வளையல் போட்டுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வரணும் அப்படின்னு, இன்னைக்கு நான் அப்படி வந்திருக்கேன், இதுவே கடைசி நாளாகவும் ஆயிருச்சு, அவங்க நினைச்ச மாதிரி நான் இந்த மாதிரி வந்துட்டேன், அவங்க ஆசைய நிறைவேற்றிட்டேன், நான் வெளியே போறது கொஞ்சம் சந்தோஷம்தான், நான் இப்ப வெளியே போனாலும் மறுபடியும் வைல்ட் கார்டு என்ட்ரியா மீண்டும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே அங்க இருந்து போனாங்க. எல்லாருமே ஆறுதல் சொல்லி அனுப்பி வச்சாங்க. அடுத்து நடிகை meena அவங்க அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல ஒரு நிலையான உள் போராட்டம் இருக்கு, ரொம்ப வலியை நான் வந்துட்டு உணர்ந்துட்டு இருக்கேன், ஆனா ஒரு சில முகமூடிக்கு பின்னால அது எல்லாமே நான் மறைச்சு வச்சிருக்கேன், உங்க எல்லாருக்குமே நான் வந்து நல்லா இருக்கிறதா தான் தோணும், வெறுப்பவங்க வெறுக்கிறவங்களாவே இருக்கட்டும், முட்டாள்கள் முட்டாள்களாகவே இருக்கட்டும், வாழ்ந்து விடுங்கள், வாழ்ந்து கற்றுக்கொள்ளுங்க, வாழ்க்கைய மதிக்க பழகுங்க, வாழ்க்கை ரொம்ப மதிப்பு மிக்கது அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் லவ் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை பதிவிச்சிருக்காங்க. சமீப காலமா இரண்டாம் திருமணம் பற்றி ஏகப்பட்ட வதந்திகள், இப்படி அவங்க மனசு நோகடிக்கிற மாதிரி செய்திகள் வந்ததுனாலதான் இந்த ஒரு பதிவை பதிலடியா அவங்க பதிவிச்சிருக்காங்க. அதே போலதான் aishwarya rai அவங்களுக்கு விவாகரத்துன்னு ஏகப்பட்ட செய்திகள் பரவுச்சு. ஆரம்பத்திலிருந்தே அவங்க நிறைய சர்ச்சைகள்ல சிக்குனாங்க. திருமணமாகி ஒரு குழந்தைக்கு அம்மா ஆனதுக்கு அப்புறம் கூட மொத்த காட்சியில எல்லாம் வந்துட்டு நடிச்சாங்க. இது மிகப்பெரிய அளவுல சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இதனாலேயே அவங்களுடைய குடும்பத்திலையும் பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னு பிரபல பத்திரிகையாளர் ஒரு சில உண்மைகளை சொல்லியிருக்காங்க. அப்ப இருந்தே சில மனக்கசப்புகள் இருந்துச்சு. அப்ப இருந்தே இவங்களுக்குள்ள பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இருந்ததுனாலதான் பாலிவுட் நடிகை ரேகா அவங்க கிட்ட aishwarya rai அவங்க நட்பு கொண்டு இருந்தாங்க.
இதுவும் பிரச்சனைகளுக்கு காரணமா அமைஞ்சது அப்படின்னும் எல்லாரும் இப்படி நிறைய செய்திகள் வந்து எழுதிட்டு இருந்தாலும் அவங்க வந்து பிரியறதுக்கான வாய்ப்பு குறைவுதான். ஏன்னா aishwarya rai அவங்களே கோவப்பட்டு ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. கண்டிப்பா இந்த பிரிவை அவங்களுடைய குடும்பமும் விரும்ப மாட்டாங்க, அவங்க சேர்ந்துதான் வாழ்வாங்க அப்படின்னு பத்திரிகையாளர் ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருந்தாரு. இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.